உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவுப்படி தமிழகத்தில் அரசு வழக்கறிஞர்கள் திறமையானவர்களாகவும் நன்றாக வாதாடி அரசுக்கு நல்ல பெயரை ஏற்படுத்துபவர்கள் மட்டுமே நியமிக்கப்பட உள்ளனர். புதுக்கோட்டையில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேட்டி. புதுக்கோட்டை சிட்டி யூனியன் வங்கியின் சார்பாக 15 ஆக்சிஜன் செறிவூட்டிகளை அரசு மருத்துவக் கல்லூரிக்கு வழங்கும் விழா மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கலந்து கொண்டு கருவிகளை மருத்துவமனை நிர்வாகத்திடம் ஒப்படைத்தார். விழாவில் பேசிய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, முதல் அலையை விட இரண்டாவது அலை மிக வேகமாக பரவியது. அதனை சிறப்பாக கையாண்டு ஒரு மாத காலத்தில் தமிழக முதல்வர் கொரோனாவின் பாதிப்பை குறைத்துள்ளார். கொரோனா பணிகள் ஒருபுறம் நடந்து கொண்டிருக்க விவசாயிகளின் நலன் காக்கும் வகையில் மேட்டூர் அணையில் இருந்து குறுவை சாகுபடிக்கு தண்ணீர் இன்று திறக்கப்பட்டுள்ளது. கடைமடை பகுதி வரை காவிரி நீர் சென்றடையும் வகையில் வாய்க்கால்கள் போர்க்கால அடிப்படையில் தூர்வாரப்பட்டுள்ளன. கடந்த காலங்களில் தூர்வாரும் பணிக்காக நிதிகள் மட்டுமே ஒதுக்கப்படும், ஆனால் பணிகள் நடக்காது. ஆனால் தற்போதைய அரசு வெளிப்படையாக தூர்வாரும் பணியினை மேற்கொண்டுள்ளது. இதன் பின்னர் பெண் செய்தியாளரிடம் பேசிய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, மாவட்டத்தில் 42 கிலோமீட்டர் தூரத்திற்கு காவிரி நீர் கடைமடை பகுதி வரை சென்றடையும் வகையில் தூர்வாரப்பட்டுள்ளது. தமிழக அரசு வழக்கறிஞர்கள் திறமையானவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் நல்ல முறையில் வாதாடி அரசுக்கு நல்ல பெயரை எடுக்கும் வகையில் உள்ள வக்கீல்களை அரசு வக்கீலாக நியமனம் செய்ய வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை கருத்து தெரிவித்துள்ளது குறித்து கேட்ட கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர், நிச்சயமாக உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஆலோசனையின்படி அரசு வழக்கறிஞர்கள் திறமையானவர்களாக நன்றாக வாதாடி அரசுக்கு நல்ல பெயரை ஏற்படுத்துவார்கள். அரசு வழக்கறிஞர்களாக அவர்கள் மட்டுமே நியமிக்கப்பட உள்ளனர் என்றார். மத்திய அரசை ஒன்றிய அரசு என்று கூறுவதில் எவ்வித தவறும் இல்லை என்றும் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கூறினார்.
டெல்டா மாவட்ட விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கின்ற வகையில் காவிரி வாய்க்கால்களை எல்லாம் தூர்வாருகின்ற பணியை போர்க்கால அடிப்படையில் செய்து குறிப்பிட்ட ஜூன் 11ஆம் தேதி அன்றைக்கே இன்றைக்கு கல்லணையிலே காவிரியிலே மேட்டூர் அணையிலே திறந்து விட்டிருக்கிற மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்களுக்கு புதுக்கோட்டை மாவட்ட மக்களுடைய சார்பிலே முதலிலே நாங்கள் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சம்பந்தமாக
மாவட்டத்தில் எவ்வளோ கிலோமீட்டர் தூரத்துக்கு எவ்வளோ தூர்வாரப்பட்டிருக்கு?
நம்ம மாவட்டத்தில் வந்து கடைமடை பகுதி தான், ஒரு 30-35 கிலோமீட்டர் தூரம் தான் அந்த கடைமடை பகுதியில் வருது. அந்த கடைமடை பகுதிக்கு உண்டான அளவுக்கு இப்போ தூர்வாருகின்ற பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதே போல் கரம்பக்குடி பகுதியிலையும் தூர்வாருகின்ற பணிகள் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. என்ன கரம்பக்குடி பகுதியிலையும் அங்கே எத்தனை கிலோமீட்டர் வருதுங்க உங்களுக்கு?
ஒரு 4 கிலோமீட்டர் வரும்.
அங்கே 4 கிலோமீட்டர். டோட்டலாக பார்த்தீங்கன்னா கடைமடை பகுதி, நம்முடைய ஆலங்குடி பகுதி, கரம்பக்குடி பகுதி எல்லாம் சேர்த்தா 40லேருந்து 50 கிலோமீட்டருக்குள்ள.
Chennai high court, Madurai high court ஒரு அப்சர்வேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அரசு வழக்கறிஞர் நியமனத்துல அரசு வந்து திறமையான வக்கீல்கள் வந்து போடணும், அரசுக்கு நல்ல பேர் எடுக்கும் வகையில் அவங்க வந்து வாதாடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம புதுசா அரசு வழக்கறிஞர்கள் போடும்போது அவங்க
நிச்சயமாக திறமையான வழக்கறிஞர்கள் தான் நியமிக்கப்படுவார்கள். அவர்கள் வாதாடத் தெரிந்தவர்களாக, சட்டம் தெரிந்தவர்களாக, நீதிமன்றத்தில் அரசின் சார்பில் கருத்துக்களை அழுத்தம் திருத்தமாக எடுத்து வைக்கக்கூடிய சிறந்த வழக்கறிஞர்களாகத்தான் நியமிக்கப்படுவார்கள்.
ஒன்றிய அரசுன்னு தமிழ்நாட்டில் பெரும் சர்ச்சையா போயிட்டு இருக்கு.
அதாவது ஒன்றிய அரசுங்கிறதுல எந்த தவறும் இல்லை, இந்தியன் யூனியன் தான். இப்போ வந்து பாண்டிச்சேரி என்ன சொல்றோம்? யூனியன் டெரிட்டரிங்கிறோம். யூனியன் டெரிட்டரினா என்ன? அதாவது ஒரு ஒன்றியத்தினுடைய பகுதி என்றுதான் அர்த்தம். யூனியன் டெரிட்டரிக்கு என்ன தமிழ் அர்த்தம் நீங்களே பார்த்துக்கோங்க.
ஒவ்வொரு தடவையும் கொரோனா சர்ச்சையில வந்து இந்த கோழிக்கறி வந்து பிரச்சனையாயிட்டு இருக்கு. இந்த தடவை வந்து கரும்பு சந்தை வந்து கோழி சாப்பிட்றதுனால வருதுன்னு சொல்லி இப்போ வாட்ஸ்அப்ல தீயா பரவிட்டு இருக்கு.
அது வாட்ஸ்அப் வதந்திகளுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது.
இப்போ அந்த மாதிரி பரப்புறவங்களுக்கு ஏதாச்சும்
அது பரப்புகிறவர்கள் மீது புகார் வருகிற பொழுது நிச்சயமாக உரிய நடவடிக்கை எடுப்போம். இதை பற்றி வதந்திகளுக்கெல்லாம் வாட்ஸ்அப்பில் வர்றதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது.
அந்த மாதிரி பரவிக்கிட்டு இருக்கு அந்த மாதிரி.
பரவிட்டு இருப்பது வந்து மக்கள் நிச்சயமாக அவற்றை எது உண்மையோ அந்த உண்மைத்தன்மையை எடுத்துரைக்கப்படும்.